உங்கள் வீட்டில் செய்கிற உருளைக்கிழங்கு fry ரொம்பவே நல்லாவே வரலையா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் ஒரு சில டிப்ஸ் கூட கிடைக்கும் நல்லா உருளைக்கிழங்கு fry செய்கிறதுக்கு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு fry செய்கிறதுக்கு அதில் உருளைக்கிழங்குல இருக்க தோலை அப்படியே வச்சுருவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு இருக்குல்ல, தோலெல்லாம் நல்லா வந்து சீவி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் தான் குட்டி குட்டி பீசஸாக வந்து கட் பண்ணிடுவேன். கட் பண்ணிவிட்டு அதை ஒரு பவுலில் தண்ணியில் போட்டு நல்லா வந்து அலசிடுவேன். அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரையிங் ப்ராசஸ்க்கு வந்து நான் போவேன். நம்ம உருளைக்கிழங்கை ஏன் தண்ணியில் வாஷ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஸ்டார்ச் வந்து அதிகமாக ஒரு மாதிரி வரும். அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற பேனில் வந்து, அதாவது கடாயில் வந்து ஒட்டாமல் நமக்கு வந்து உருளைக்கிழங்கு fry வந்து சூப்பராக வரும். ஸோ அதுக்காக தான் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணுறோம். கடாயில் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து தாளிச்சிட்டோம். தாளித்ததுக்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எண்ணெயிலே ஃபஸ்ட்டு நல்லா வந்து கிண்டிக்கலாம். எண்ணெயில் வதக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ஸோ அதனால் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து மண்ணுக்கிழங்கு, இன்னொன்று வந்து ஸ்வீட் கிழங்குன்னு வந்து கிடைக்குது. எப்போவுமே நம்ம மண்ணுக்கிழங்கு வாங்கி ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக வந்து நமக்கு வந்து உருளைக்கிழங்கு டேஸ்டியாக வரும். ஸோ மண்ணுக்கிழங்கு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு fry வந்து கிடைக்கும். கொஞ்சமாக இதில் உப்பும் மிளகா பொடியும் நம்ம ஆட் பண்ணிடலாம். மிளகா பொடி பார்த்திங்கன்னா குழம்பு மிளகா பொடி தான் நான் வந்து ஆட் பண்ணுவேன். எப்போவுமே ஃப்ரை பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் எல்லா குழம்பு வைக்கிறதுக்குமே குழம்பு மிளகா பொடி தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த குழம்பு மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்ற கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுப்பு வந்து சிம்மிலே தான் வைக்கணும். உருளைக்கிழங்கு fry பண்ணும்போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு உருளைக்கிழங்கு அப்படியே பார்த்திங்கன்னா பேனில் வந்து ஒட்டிக்கிட்டு நல்லாவே வராது. ஸோ நம்ம எப்போவுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு உருளைக்கிழங்கு fry பண்ணும்போது சூப்பராக வரும். ஸோ இந்த டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்கு fry பண்ணும்போது உங்களுக்கு பேனில் வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஆயில் கொஞ்சம் அதில் எக்ஸ்ட்ராவாக வந்து ஆட் பண்ணுங்கள். ஆயில் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் யூஸ் பண்ணணும் ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்து ஆயில் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு உருளைக்கிழங்கு பேனில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு fry ready ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Suba lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.